அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு கிரிப்டோ கரன்சி பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த கிரிப்டோ கரன்சி வந்து ஒரு அசெட். அந்த அசெட்டை வந்து எந்த அசெட்டை பார்க்க போகிறோம்னா Freedom coin. அந்த Freedom coin காயினை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க, நான் உங்களுக்கு ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுறேன். அந்த காயினை வந்து எப்படி விட்ராவல் பண்ணுறது, ஸோ அந்த ப்ராசஸ் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து ஃப்ரீடம் காயினோடைய டேஷ்போர்டு. Freedom coin வந்து நம்ம ஸ்டேக்கிங் பண்ணியிருக்கோம். ஸோ ஸ்டேக்கிங் பண்ணதை வந்து டெய்லியும் வந்து நம்மளுக்கு வந்து ஆர்ஓஐ வந்து வரும். ஓகேவா? ஆர்ஓஐ வரும்போது இங்கே வந்து வந்திருக்கு பாருங்கள், two lakhs one eighty three hundred eighteen thousand three hundred so something வருது நம்மளுக்கு பெர் டே வந்து ஆர்ஓஐ. இதில் வந்து டோட்டல் ஏர்னிங்ஸ் வந்து நம்மளுக்கு க்ரோஸ் கணக்கில் வந்துருச்சு. ஓகேவா? ஸோ இந்த காயின்ஸை வந்து எஃப்சி காயின்ஸ், இதுதான் வந்து Freedom coins. இந்த Freedom coin காயின்ஸை தான் வந்து நம்ம ட்ரஸ்ட் வேலெட்டுக்கு வந்து நம்ம விட்ராபிள் பண்ண போகிறோம். ஓகேவா? இதில் இருக்கிற காயினை வந்து ட்ரஸ்ட் வேலெட்டுக்கு வந்து நம்ம மூவ் பண்ண போகிறோம். ஸோ அது எப்படி பண்ண போகிறோம்னா, இங்கே பாருங்கள், இங்கே த்ரீ டாட் இருக்கா? ஸோ இந்த த்ரீ டாட்டை வந்து டச் பண்ணணும். இந்த த்ரீ டாட்டை டச் பண்ணும்போது ஸோ இன்டர் இன்டர்ஃபேஸ் இப்படி தான் காட்டும். நம்ம வந்து வேலெட்டுன்னு இருக்குது, வேலெட் இருக்கா, வேலெட்டு விட்ராபிள்னு இருக்கா, அது இருக்கு பாருங்கள். இருங்க, ரெஃப்ரெஷ் ஆகிடுச்சு. இது இருக்கா வேலெட்டு. ஸோ இந்த வேலெட்டை வந்து டச் பண்ணணும், விட்ராபிளை டச் பண்ணணும். விட்ராபிள் டச் பண்ணதுக்கப்புறம் லோட் ஆகுது, வெயிட் பண்ணுங்கள். ஸோ இதுதான் வந்து அவைலபிள் பேலன்ஸ். இந்த கார்டு பாருங்கள், அவைலபிள் அவைலபிள் விட்ராபிள் வேலெட் இருக்கா. இந்த விட்ராபிள் நம்ம இது பண்ணோம்னா விட்ராபிள் ஆகும். ஸோ இது விட்ராபிள் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து எந்த வேலெட்டுக்கு போகணும், நம்ம ட்ரஸ்ட் வேலெட்டுக்கு தான் போகணும். ஓகேவா? ஸோ இந்த ட்ரஸ்ட் வேலெட்டுக்கு போகும்போது நம்ம ட்ரஸ்ட் வேலெட்டில் இருக்கிற ஒரு அட்ரஸை வந்து காப்பி பண்ணி இதில் வந்து பேஸ்ட் பண்ணணும். ஸோ அதை வந்து நான் காட்டுறேன் எப்படின்ட்டு உங்களுக்கு. ஸோ இது என்னுடைய ட்ரஸ்ட் வேலெட்டில் வந்துட்டோம். ஸோ ட்ரஸ்ட் வேலெட்டில் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஃப்ரீடம் லைட் காயின், ஓகேவா? ஸோ ஆல்ரெடி நான் வந்து எனபிள் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதுதான் வந்து பிஎன்பி ஸ்மார்ட் செயின், ஓகேங்களா? சப்போஸ் நீங்கள் எனபிள் பண்ணலைன்னா இங்கே சர்ச் பார்ஸ் இருக்குது பாருங்கள், அந்த இருக்கு பாருங்கள் சர்ச் பார். இந்த சர்ச் பாரில் வந்து ஃப்ரீ காயின் வந்து டச் பண்ணுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், ஃப்ரீன்னு போட்டாலே வந்துருச்சு. இந்த free coin B N B smart chain இருக்குது, பிஎன்பி ட்ரான் இருக்குது, எத்திரியம் இருக்குது. ஸோ இந்தமாரி காயின்ஸ்லாம் இருக்குது. நம்ம பார்க்க போகிறது வந்து ஃப்ரீ மைனர் ஃப்ரீ மைனஸ்னு ஒரு கா கம்பெனி. அந்த ஃப்ரீ மைனஸில் வந்து Freedom coin வந்து ஷேக்கிங் பண்ணியிருக்கோம். ஸோ நம்மளுக்கு என்ன தேவைன்னா இதுதான் தேவை. இந்த ஒரு பார்த்தீங்களா பிஎன்பி ஸ்மார்ட் செயின், இந்த ஒரு காயின்ஸ் தான். ஓகேவா? இந்த காயின்ஸை வந்து நம்ம நம்ம ஆல்ரெடி நம்ம இங்கே வந்து லாகின் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இது வந்து எனபிள் பண்ணி வச்சுருக்கோம். இந்த பாருங்கள், எனபிள் பண்ணது வந்துருச்சு. இதில் வந்து இதுதான் ஃப்ரீ காயின்ஸ் பார்த்துங்க. இதில் வந்து சென்டு ரிசீவ்னு இருக்குது. இந்த சென்டை வந்து நீங்கள் ஒருத்தருக்கு அமுச்சு விட்டிங்கன்னா, காப்பி பண்ணி அமுச்சு விட்டிங்கன்னா, அது ஃபார் எக்ஸாம்பிள் காட்டுறேன் பாருங்கள். இந்த காப்பி பண்ணி அமுச்சு விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணுவாங்க. இப்போ எனக்கு வந்து வேலை கா வேலெட்லேருந்து சென்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்கக்கிட்ட அந்த அட்ரஸை வாங்கி உங்களுக்கு கொடுத்தம்போது நீங்கள் வந்து சென்ட் பண்ணலாம். இதில் அவங்க கொடுக்கக்கூடிய அட்ரஸை வந்து இதில் வந்து நீங்கள் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கணும். பேஸ்ட் பண்ணிவிட்டு எவ்வளோ அமௌண்ட்டுனா இந்த ட்ரஸ்ட் வேலெட்டில் இருந்து அவங்களுக்கு எவ்வளோ காயின்ஸ் போகுமோ அது வந்து காயின்ஸை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுது. நெக்ஸ்ட் ஆப்ஷன் வந்து ரிசீவ். ஓகேவா? நான் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், அந்த சைட்லேருந்து வேலெட்டை எடுத்துகிட்டு வேலெட்டில் இருக்கிற மணியை எடுத்துகிட்டு வந்து கிரிப்டோ கரன்சி அசட்டை எடுத்துகிட்டு வந்து நம்ம ட்ரஸ்ட் வேலெட்டில் வந்து இங்கே இது பண்ண போகிறோம், டெபாசிட் பண்ண போகிறோம். ஸோ அப்போ நம்மளுக்கு என்ன வேணும்னா ரிசீவ். ஓகேவா? ஸோ இருக்குது பார்த்தீங்கன்னா இது பாருங்கள் ரிசீவ். இந்த ரிசீவ் டச் பண்ணிங்கன்னா இதுதான் கியூஆர் கோடு இருக்கும். இங்கே வந்து அட்ரஸ் இருக்கும். இதுதான் அட்ரஸ்ஸு. இந்த அட்ரஸை வந்து காப்பி செட் அமௌண்ட்டு ஷேர் இருக்கா, இப்போ வந்து நம்ம காப்பி பண்ண போகிறோம். ஓகேவா? காப்பி பண்ணிவிட்டு அப்படியே வந்து நம்ம சைட்டு உள்ள போக போகிறோம். இந்த இருக்குங்களா? ஸோ சைட்டை ஓப்பன் பண்ணணும். சைட்டை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இங்கே விட்ராவல்னு கேட்குதா, விட்ராவல் கொடுத்துருங்க. என்டர் the amount. இப்போ வந்து விட்ராவல் பண்ணக்கூடாது, நம்ம காப்பி பண்ணணும்ல. காப்பி பண்ணணும்னா இந்த ஃப்ரீ காயின் அட்ரஸ்ன்னு இருக்குது பாருங்கள். இந்த ஃப்ரீ காயின் அட்ரஸை வந்து டச் பண்ணணும். ஸோ இதில் பாருங்கள் பிஇபி டுவெண்ட்டி அட்ரஸ் ஒன்லி. நம்ம வந்து என்ன காயின் ப்ரெஸ் பண்ணோம் கன்ஃபார்ம் பண்ணிங்க. இங்கே பாருங்கள் பிஎன்பி டுவெண்ட்டி. ஓகேவா? ஸோ நம்ம இதை தான் காப்பி பண்ணிக்கணும். காப்பி பண்ணிவிட்டு இந்த சைட்டில் போய்ட்டு நம்ம வந்து எடிட் ப்ரொஃபைல் இருக்கா, அது இருக்கு பாருங்கள் எடிட் ப்ரொஃபைல். இந்த எடிட் ப்ரொஃபைல் வந்து டச் பண்ணணும். டச் பண்ணதுக்கப்புறம் இங்கே வந்து லாங் ப்ரெஸ் பண்ணணும். லாங் ப்ரெஸ் பண்ணணும், காப்பின்னு கேட்கும். ஓகேவா? காப்பி ஆகிடுச்சு. காப்பி ஆனதுக்கப்புறம் கிரேட் கொடுக்கணும். இதை பாருங்கள் கிரேட் கொடுத்துட்டேன். கிரேட் கொடுத்துட்டோன்னா லோட் ஆகும். லோட் ஆகின வந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து ஓடிபி கேட்குது. இந்த ஓடிபி எப்படி வரும்னா உங்களுக்கு வந்து மெயிலில் தான் வரும். மெயில் வந்து நீங்கள் ஆல்ரெடி லாகின் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா ரிஜிஸ்டர் மெயில் கொடுத்து பண்ணியிருப்பீங்களா, அதை வந்துச்சு பாருங்கள் ஓடிபி. ஸோ இந்த ஓடிபியை வந்து நம்ம காப்பி பண்ணணும். ஓகேவா? அந்த காப்பி பண்ணிட்டோம். இந்த லாங் ப்ரெஸ் பண்ணால் காப்பி ஆகிடும். ஸோ காப்பி பண்ணிவிட்டு இங்கே வந்து பேஸ்ட் பண்ணிக்கணும். ஸோ பேஸ்ட் பண்ணியாச்சு. பேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் இங்கே வந்து கிரேட்டுன்னு கொடுக்கணும். ஓகேவா? ஸோ வந்து லோட் ஆகுது, கிரேட் ஆகிடுச்சு. Free coin address created, free coin address created வந்துச்சு. நம்ம விட்ராவல் பண்ணதுக்கு முன்னாடி இதெல்லாம் கொடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து இந்த த்ரீ டாட் இருக்கா, த்ரீ லைன் இருக்கா, அந்த த்ரீ லைனில் டச் பண்ணும்போது விட்ரா ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இந்த இருக்குது பாருங்கள் விட்ராலா விட்ரா ஆப்ஷனு. இந்த விட்ராபில் டச் பண்ணணும். விட்ராபில் டச் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து லோட் ஆகும். லோட் ஆகி உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதை வந்துச்சு பாருங்கள் விட்ராபிள். இந்த விட்ராபில் வந்து விட்ராபிள் கொடுக்கலாம். இதில் வந்து இன்டர்னல் ட்ரான்ஸ்ஃபர், இன்டர்னலுக்கு ஐடி டு ஐடி கூட நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து விட்ராபிள் தான் நம்ம கொடுக்க போகிறோம். இந்த வரைக்கும் பாருங்கள் விட்ராபிள் விட்ராபிள் கொடுத்தாச்சு. இதில் வந்து என்டர் the amount. இங்கே வந்து நோட்ஸு நோட்ஸு வந்து பார்த்துங்க பாருங்கள். Minimum withdrawal coins minimum withdrawal coins வந்து one crores to ten crores வரையும் விட்ராவல் பண்ணிக்கலாம். ஓகேவா? செகண்ட் வந்து transaction fee for the coins withdrawal twenty lakhs வந்து சர்வீஸ் சார்ஜ் வந்து நம்மளுக்கு வந்து பிடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. The coins withdrawal take the twenty four hours with twenty four hours to the success. Twenty four ஹவர்ஸில் வந்து நம்மளுக்கு ட்ரஸ்ட் வேலெட்டில் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு ஒன் க்ரோஸ் போடுவோம். பத் ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம் லட்சம் பத்து லட்சம் கோடி. ஓகேவா? கரெக்டாக எண்ணிக்கோங்க. நம்ம ஜீரோ வரணும்னு கண்ணு நிறைய கன்ஃபியூஷன் ஆகக்கூடாது. ஒன் க்ரோஸ் வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துங்க. இங்கே வந்து மறுபடியும் கூட டிலீட் பண்ணிவிட்டு கன்ஃபார்மாக கொடுத்துங்க. இது வந்து நம்ம சில பேருக்கு தெரியல அப்படின்னும் போது இங்கே வந்து ஒன்றுன்னு சொல்லிக்கலாம். ஸோ ஒன்று பத்து நூறு ஆயிரம்ன்ற மாதிரி பண்ணிக்கலாம்.
ஸோ நம்ம வந்து பத் டென் ஒன் க்ரோஸ் கொடுத்துட்டோம். ஓகேங்களா? One crores ten crores withdraw பண்ணிக்கிறோம். ஒன் க்ரோஸ் கொடுத்துட்டோம். ஒன் க்ரோஸ் கொடுத்ததுக்கப்புறம் ரெக்வஸ்ட் கொடுக்குறோம். ஓகேங்களா? ரெ ரெக்வஸ்ட் கொடுத்தோன்னுங்க இங்கே காட்டுது பாருங்கள், are you sure this is the action to the be the understood அப்படின்னு கேட்குது. அண்டர்ஸ்டுட்டா உங்களுக்கு ஓகேவான்னும் போது ஓகே லோட் ஓகே கொடுத்துட்டோம். ஓகே கொடுத்ததுக்கப்புறம் லோட் ஆகுது. ஸோ லோட் ஆனதுக்கப்புறம் இன்னொரு ஓடிபி கேட்குது. ஓகேவா? இது வந்து டீசென்ட்ரலைஸ்டு ப்ராஜெக்ட்டு. உங்களுக்கு வந்து பிளாக் செயின் டெக்னாலஜியில் நிறைய செக்யூரிட்டி கோட்லாம் இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ மறுபடியும் நான் வந்து டச் பண்ணுறேன் பாருங்கள். நம்மளுக்கு வந்து ஓடிபி வந்து தான் வந்து வந்துச்சு பாருங்கள். இதுதான் இப்போ வந்த ஓடிபி. இப்போ என்னது பதினாலு ஐம்பத்தி ரெண்டு. ஸோ இதை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணால் காப்பி ஆகிடும். இந்த காப்பி பண்ணிவிட்டு இதில் வந்துட்டு இந்த ஓடிபியை வந்து இதுலேயும் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணணும். ஓகேவா? நம்ம ஆல்ரெடி இங்கே வந்துருச்சு. நம்ம லாங் ப்ரெஸ் பண்ணோம்னா பேஸ்ட்டு கேட்கும். இங்கே வந்து ரெக்வஸ்ட் கொடுக்கணும். ரெக்வஸ்ட்னு கொடுத்தோன்னா this action K be understood, உங்களுக்கு வந்தால் புரிஞ்சுதா ஓகேவான்னு அது ஷுவர்னு கேட்குது. ஓகே எஸ்ன்னு கொடுத்துட்றோம். ஓகேவா? ஸோ எஸ்ன்னு கொடுத்ததுக்கப்புறம் விட்ராவல் ரிக்வஸ்ட் சென்டு சென்டுன்னு வந்துருச்சா? இப்போ வந்து நம்ம என்ன பாரு பார்க்கணும்னா மேலே பாருங்கள், அமௌண்ட்டு வந்து available balance in withdrawal wallet. First wallet இருந்ததா, இப்போ வந்து வேலெட்டில் வந்து மைனஸ் ஆகிருக்கு. ஓகேவா? அப்படியே நம்ம வந்து இங்கே பேக் கொடுப்போம். பேக் கொடுத்துட்டு ஹோம் கொடுப்போம். டேஷ்போர்டை ப்ரெஸ் பண்ணுவோம். ஓகேவா? டேஷ்போர்டை ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து செக் பண்ணுவோம். லோட் ஆகுது. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு எவ்வளோ இருந்தது ஃபஸ்ட்டு வேலெட்டில் நான் எவ்வளோ காமிச்சிருந்தேன், இப்போ எவ்வளோ இருக்குது பாருங்கள். ஸோ ஒன் க்ரோஸ் ஒரு ஒன் க்ரோஸ் காயின் வந்து நம்ம விட்ராவல் பண்ணிச்சோம். மிச்சம் பேலன்ஸ் வந்து இதுதான் இருக்குது. மிச்சம் எங்கள் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது பாருங்கள். ஒன் ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம் லட்சம் ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட் ஃபார்ட்டி நாற்பத்தெட்டாயிரத்தி நாற்பத்தெட்டாயிரத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி இரு அறுபத்தி ஏழா அவ்வளோ காயின்ஸ் தான் நம்மளுக்கு பேலன்ஸ் இருக்குது. ஸோ நம்மளுக்கு டெய்லி ஷேக்கிங் மூலமாக நம்ம வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ட்ரஸ்ட் வேலெட்டில் வந்து நம்ம சொல்லிட்டோம். நம்ம இதுலேயும் வந்து விட்ராவல் எப்படின்னு சொல்லியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் ரெஃபர் லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லை கிரிப்டோஸ் வந்து லேட்டானா உங்களுக்கு எதனா டவுட்ஸ்னு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மோர் தென் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். இந்த கிரிப்டோ அசெட் வந்து உங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் வந்து பெரிய லெவலில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து உங்களுக்கு வந்து நல்லா இப்போ கிரிப்டோ கரன்சியில் நல்லா வேறு லெவலில் போயிட்டுருக்கு. எல்லா கவர்மெண்ட்டும் வந்து எடுத்து அண்டர் ட்ராக்கிங் எடுத்து பண்ணிகிட்ருக்காங்க. நீங்களும் ஸ்டேக்கிங் பண்ண மூலமாக அசட்டை வந்து ஒரு அசட்டை வாங்கி நீங்கள் வைக்கிறது மூலமாக உங்களுக்கு வந்து நிறைய பெனிஃபிட்ஸ்லாம் கிடைக்குது. ஓகேவா? Thanks for வாட்சிங்.